நீங்கள் இப்போ நம்ம ஒட்டுமொத்தமாக நம்ம பேசணும். நாம் அந்த கருத்து கணிப்பை பார்க்கும்போது இந்த முறை பாரதிய ஜனதா கிட்டத்தட்ட 50% எடுத்த தொகுதிகளெல்லாம் மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கிறது. இன்றைக்கி இந்தியன் எக்ஸ்பிரஸ் நேற்று முந்தானத்து அந்த கருத்து. அதில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல முஸ்லீம்களுக்கு எதிராக அவர் பேசினார் என்று சொல்லப்படுகிற ராஜஸ்தான் பார்மர் தொகுதியில் 59.52% 2019 எடுத்த பிஜேபி இந்த முறை வெறும் அது 17% குறைஞ்சி போச்சு, 40க்கும் கீழே போயிட்டு அல்லது 42 அப்படிங்கிறது வந்திருக்கு.
அங்கே
அந்த 224 தொகுதியில் கிட்டத்தட்ட 176 தொகுதியை தவிர மீதி 46 தொகுதி 45 தொகுதிகளுக்கு மேலே அவங்க இழந்திருக்காங்க. அதில் 29 தொகுதி காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது, சமாஜ்வாடி 8, அங்கேயும் 30% 40 ஓட்டு சரிவு நடந்திருக்கு. வெற்றி பெற்றதில்லை, ஓட்டு சரிவு குறைஞ்சிருக்கு. 16 தொகுதியில் 500, 1000, 2000 இப்படியெல்லாம் ஆதாரத்தோடு உள்ள செய்திகள் இருக்குது. இவ்வளவு சரிவுக்கு அதுவும் வட இந்தியா, என்ன காரணம்? எங்கே தப்பு நடந்திருக்கு?
எல்லா தொகுதியிலையும் தோற்று போய் பிஜேபி ஆட்சியில் இருக்குது.
ஆ சரி,
எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சு காங்கிரஸ் எதிர்கட்சியாக உட்காந்துருக்கு.
ஆமாம், அதான் உண்மை.
இது சொல்லிட்டா தமிழ்நாட்டுக்கு சாபம் விலகிடும்.
ம்
ஏன்னா ஊர் ஊராக போய் இந்தி கூட்டணி நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க 2 வருஷமாக. இப்போ திடீர்னு போய் இல்லைங்க தோற்று போயிட்டோம், மோடி தான் பிரதமராக வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு திறன் இல்லை.
ம்
அதனால் அவர் 400 ஜெயிக்கலிங்க, அதனால் அவர் தோத்துட்டார். நாங்கள் 100 ஜெயிச்சோங்க, அதனால் நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம்.
250. ம்
பிரதமராக உட்கார போகிறது மோடி நாளைக்கு காலைல 7:15
நாளை மாலை மாலை மாலை
மாலை. சாரி, ஜெயிச்ச 100 தொகுதியில் 99, அதுக்கப்புறம் ஒன்று வாங்கிட்டாங்க, 100ன்னு வச்சுப்போம்.
100 ஆயிட்டு.
100ன்னு சொல்லுவேன், பாவம் திருப்தி. 3 தேர்தலாக ஊற்றி மூடுது, ஒன்றாவது ஒரு 100ன்னு சொல்லுவோம்.
இப்போ அது ஏன் உங்களுக்கு அவ்வளோ வருத்தம்? சேர்ந்தா சேர்ந்துட்டு போகிறாங்க.
இல்லை பரவாயில்லைங்க, 100ன்னு சொல்லுவோம்ல, நல்லா இருக்குல்ல கேட்குறதுக்கு.
சரி சரி, 100.
செஞ்சுரி அடித்தது காங்கிரஸ், 70 வருடமாக இருந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தானே இருக்குது.
சரி சரி,
6 தொகுதியில் 5000 வாக்குக்கு கம்மியாக, பாராளுமன்ற தொகுதியில், வார்டு தொகுதியில், இந்த வார்டு கவுன்சிலர் தொகுதியில், பாராளுமன்ற தொகுதியில் 6 தொகுதியில் 5000 வாக்குக்கு கம்மியாக காங்கிரஸ் இந்த வாட்டி.
யார் எப்போ? சரி, அதே மாதிரி 16 தொகுதியில் 2000 எப்போ?
290ல் 290 தொகுதியில் பிஜேபி என்டிஏ 8 தொகுதியில் வந்து 5000 வாக்கு கம்மி.
ஆ ஓகே ஓகே 5000, 2000, 3500 டைம்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
5000த்துக்கு கம்மின்னா அப்புறம் எல்லாமே கம்மி தானே.
அப்போ ஏன் காங்கிரஸை மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க?
ஏங்க 5000த்துக்கு கம்மின்னு ரெண்டுத்துக்கும் தானே சொன்னேன். 100ல் 6, 100ல் 6 கம்மி, 290ல் 8 கம்மி.
ஆ ஓ அப்படி இதெல்லாம் இவ்வளோ யோசனை போடுறீங்க.
ஒரு 22 தொகுதியில் வெறும் 10% வாக்கில் வித்தியாசத்தில் வச்சு வெற்றி பெற்றிருக்கு.
அப்படியே
அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் இப்படி அப்படி இழுத்துருந்ததுன்னா கதை வேற.
கதை வேறு. 290 வந்திருப்பீங்க.
ஃபைசாபாத்தை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி சொன்னாங்க, இப்போ தான் ஃபைசாபாத்துங்கிற பேர்லாம் சொல்கிறாங்க. இன்னும் நேற்றுக்கு தான் பேர் வச்ச மாதிரி ராமசாமிக்கு.
நேற்று வரைக்கும் அயோத்தியில் தோத்து விட்டார்கள், அயோத்தியில் தோத்து விட்டார்கள், அயோத்தியில் தோத்து விட்டார்கள்.
அயோத்தி எம்பி தொகுதி இல்லை சார், ஃபைசாபாத் எம்பி தொகுதி.
ஃபைசலாபாத் எம்பி தொகுதி ஐயா. வட சென்னை தென் சென்னை எங்கேயுமே மெட்ராஸில் தோத்துட்டாங்க. மெட்ராஸில் தோத்துட்டாங்க சொல்ல முடியும்?
ஃபைசாபாத்தில் இருக்கிற 6 அசம்பிளி தொகுதியில் ஒன்று அயோத்தி தொகுதி.
அயோத்தி
அதில் பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு.
இல்லையே? அப்படியா?
அதில் பிஜேபி தான் வாக்கு அதிகம் வந்திருக்கு.
இல்ல, அது சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே பிஜேபி தோத்துருக்கு.
5 சட்டமன்ற தொகுதி.
அயோத்தியாவை மையப்படுத்தி இருக்கக்கூடிய, இல்லைங்க, அயோத்தியாவை மையப்படுத்தி இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலுமே பிஜேபி தோத்துருக்குன்றதான் நிலவரம்.
ஏங்க, நானும் நீங்களும் ஒன்றா தான் பேசுகிறோங்க. நீங்கள் ஒரு நான் 7வது கிளாஸ் சொல்கிறேன், நீங்கள் 8வது கிளாஸ் சொல்கிறீங்க.
சரி,
இல்ல சார், அப்படி சொல்லலை, நீங்க இல்லைன்னு சொன்னீங்க.
முதல்ல நான்
ஐயா நான் கேட்குறேன்.
ஐயா, நான் முதல்ல நான் பேசுனதை திருத்திக்கிறேன், அப்புறம் நான் மறந்து போய் தெலுங்குல பேச ஆரம்பிச்சிருவேன்.
TDS நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் ஒரு நிமிஷம்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அயோத்தி
சார் நீங்கள்
ஃபைசாபாத்துங்கிற தொகுதியில் அயோத்தி ஒரு தொகுதி, அங்கே பிஜேபி தான் அதிக வாக்குகள் பெற்று இருக்கு.
பாருங்க போகணுமா
ஆனால் மீதி இருக்கிற 5 தொகுதி இருக்கு இல்லையா, அதில் அது தோத்து போயிருக்கு.
சட்டமன்றத்தில்.
அதை சுற்றி இருக்கிற தொகுதியில் எல்லாமும் தோத்து போயிருக்கு.
சரி
உத்தரப்பிரதேசில் தோத்து போயிருக்கு.
சரி
அதனால தான் இஸ்லாத் சகோதரிகள் அங்கே கார்டை எடுத்துகிட்டு வர்றாங்க. 1 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கொடுங்கன்னு சொல்லி அவங்களாம் வந்திருக்காங்க.
சரி, இப்போ வராங்களோ?
இல்லை, போராட்டம் பெரிய அளவில் வெடிக்கும் அந்த போராட்டம்.
சரி,
அடிக்கும்
1 லட்சம் கொடுங்க, 1 லட்சம் கொடுங்கிறது வெடிக்கும்.
ஆட்சியில் இல்லாமல் எப்படி ஐயா கொடுக்க முடியும்?
ஏங்க, 1 லட்சம் நான் ஓட்டு போட்டேங்க, நீங்கள் ஆட்சிக்கு வரலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இது என்ன பேசுகிறேன் நீங்கள்?
ஏங்க, காரை ரெடி
நான்
சார்.
பண்ண தான் முடியும்,
ஆட்சிக்கு
நீங்கள் விஷயத்துக்கு வாங்க சார்.
காரை தள்ளதான்.
இந்த கூட்டணி ஆட்சியில் என்ன
சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்காரு,
சரி
பிரச்சனைன்னு கேளுங்க
என்னெல்லாமோ பேசிட்டு
ஐயா சொல்லுங்க.
அட்டை ஏன் கொடுத்தீங்க?
இருக்காரு அவரு.
எதை கொடுத்து ஓட்டு வாங்கினீங்கிறதுக்காக சொன்னேங்க. நீங்கள் என்ன மசாலோட வச்சு எலியா பிடிச்சிங்க, அட்டையை கொடுத்து வாக்கை பிடிச்சிங்க, அதனால சொன்னோம்.
சார், கண்டென்ட் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அது ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நீங்கெல்லாம் பேசவே வேண்டாம், தகுதியே கிடையாது.
தேவையில்லாம ஏன்
அது
நீங்க
சார், தகுதியை பத்திலாம் நீங்க
மாதிரி தான் பேசுகிறேன்.
பேசுறதுக்கான இடம் இல்லை இது.
பேசாதீங்க,
நான் பேசிட்டு இருக்கிற இடம்.
சரி
தகுதியை பத்தி
நீங்க
ரைட்,
பேசாதீங்க,
பேசாதீங்க,
இருங்க இருங்க
கத்தாதீங்க கத்தாதீங்க கத்தாதீங்க
கண்டென்ட்டை பத்தி நீங்க பேசுறீங்க.
இருங்க
சார். சரி,
கத்தாதீங்க
இருங்க ஐயா சொல்லுங்க.
ஓகே, கண்டென்ட்
ஐயா இருங்க,
கத்தாதீங்க கத்தாதீங்க
வேணும்,
விளாடிமிர் இருக்கட்டும் இருக்கட்டும்
ஊபியில
அது அப்படிதான்.
ஐயா.
இல்ல, இதுல என்ன தெரியுமா, மோடியை தேர்ந்தெடுத்து விட்டார்களா?
சரி ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. சரி சொல்லுங்க.
மோடிக்கா கேரண்டியில தான் தேர்தலே நடந்தது.
சரி,
இப்பொழுது வரும் வாரண்டி, ராகுல் தான் வாரண்டி தானே. மோடிக்கா கேரண்டியில் தான் நடந்தது. மோடியை தேர்ந்து விட்டார்கள். அது எப்படி என்டிஏ தேர்ந்தெடுத்து விட்டார்கள், பிஜேபி தேர்ந்தெடுத்தார்களா?
சார். அதை சொல்லுங்க சார், அதை சொல்லுங்க சார்,
என்ன கேள்வி இது?
வர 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 அவர் டைம் தரேன்
அடுத்தது விலைவாசியை பத்தி
அதை சொல்லுங்க சார்.
ஐயா. மெதுவாக சொல்லுவாங்க ஐயா.
பேசுறோம் இல்லைங்க. மோடிக்கா கேரண்டியில தான் தேர்தலே நடந்தது.
சரி
அடுத்தது விலைவாசியை பற்றி. விலைவாசியில் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இருந்தாலும் 6 தொலைக்காட்சியில் 4 எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்க போறாங்க. அரிசி, கோதுமை அண்ட் மினரல்ஸ், அதாவது பருப்பு இந்த வகைகள், இதை தவிர வேற எதையுமே மத்திய அரசு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியதெல்லாம் மாநில அரசு தான். நீங்கள் ஆனால் விலைவாசி ஏறி இருக்கு, கொத்தமல்லி ஒரு கட்டு 15 ரூபாய் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சொல்லலாம், பொழுது போகணும் இல்லையா, உங்களுக்கு கண்டென்ட் நிறையா இருக்கிறதுனால.
கொத்தமல்லியை மட்டும் வச்சு விலைவாசியை முடிவு பண்ணுறதில்ல சார்.
தேவேகவுடா, ஐகே குஜரால், சந்திரசேகர் இவர்கள் எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். விபி சிங் கவர்மெண்ட் இதுவானதுக்கு அப்புறம் மாற்றி மாற்றி யாரையோ ஒருத்தர் உட்கார வைக்கணும்னு எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உட்கார வச்சது. ஆனால் அத்தனை பேரையும் 11 மாதத்தில் தூக்கி போட்டது வந்து காங்கிரஸ். அத்தனை பேரையும்
விபி சிங் முதல் இதுல யாரு வாபஸ் வாங்கினதுன்னு கேட்டுருங்க.
சரி,
என்ன பண்ணது.
ஐயா, விபி சிங்கு ஆதரவு வாங்கினதுக்கு காரணம் மண்டல் கமிஷன். மண்டல் கமிஷனை தொடங்கியது மொரார்ஜி தேசாய்.
மண்டல் கமண்டல்
அந்த மண்டல் கமிஷனை வந்து கமிஷன் ரிப்போர்ட்டை அப்படியே பதுக்கி வச்சுட்டு இருந்தது ராஜீவ்காந்தி ஐயா. அதை விபி சிங் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இவர் வெளியிட்டாரு, அவர் வெளில வந்தார்.
அது யாரும் அமல்படுத்தினது?
அதெல்லாம் பழைய கதை
அதுதான் சொல்றீங்க. நீங்க பழைய கதை தான் சொல்றீங்க, அவரும் பழைய கதை தான் சொல்றாரு.
இல்லைங்க. நீங்க ஐக்கிய குஜராலை பத்தி பேசுனீங்க இல்லையா, செத்து போனது யாருன்னு தான் பேசுறீங்க, கொன்னது யாருன்னு நான் சொல்லணும் இல்லை,
ஐயா சரி சரி ஐயா.
இன்னைக்கு உள்ளது வர சொல்லுங்க சார்,
அதுக்காக நான் சொல்றேன்.
சரி, என்ன சார் நீங்கள்?
ஆனா நீங்க ஒவ்வொரு இடத்துலையும்
இன்னைக்கு உள்ளது வர சொல்லுங்க சார்.
ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸிட் போலோ அல்லது பிஜேபியோ எதிர்பார்க்காமல் நடந்ததுங்கிறது வந்து ஃபேஸ் 1ல இந்த 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற மேட்டர் வந்தது இல்லையா, அது வந்து 27 சீட்டை காங்கிரஸுக்கு கொடுத்தது. மொத்தமாக ஜெயிச்சது எவ்வளோ? 99, 100ன்னு வச்சுப்போமே போன போது.
பரவாயில்ல,
அதில் 27 வந்து முதல் ஃபேஸில் வந்தது.
ஃபர்ஸ்ட் ஃபேஸில்
அப்போ தான் சுதாகரித்து இல்லை இவங்க வந்து இந்த 1 லட்ச ரூபாய் மேட்டரை பேசுகிறாங்க, ஆனால் ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிற ஒரு பெரிய பிரச்சனையை பேசியிருக்காங்க, இதை நம்ம வெளில சொல்லணும்னு சொன்னதுக்கு அப்புறம் காங்கிரஸுடைய ஜெயிப்பு 2, 3, 4, 5ல வந்து குறைய ஆரம்பிச்சு. காங்கிரஸை பற்றி பிஜேபி ஏன் கவலைப்படலைன்னா அதுக்கு நல்லா தெரியும், 50 தாண்டாதுன்னு சொன்னாங்க, 100 பேர் வந்திருக்கிற வரைக்கும் சந்தோஷம்.
right right right,
ஆனால் பிஜேபி விஷயத்தில் ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஃபெக்டர்ஸ்ன்னு கிட்டத்தட்ட 116 பேர் உள்ளே வந்தாங்க இந்த 421 பேரில்.
okay okay,
அந்த 116 பேரில் நிறைய பேர் தோற்றுருக்காங்க. அதை தான் பிஜேபி பார்க்கணும்.
சரி
ஏற்கனவே 132 தொகுதியில் வந்து இருந்த எம்பியை சீட்டு கொடுக்காம இருந்தது பிஜேபி.
சரி சரி.
அதில் நிறைய பேர் 5 லட்சம் 3 லட்சம் வாக்கு வாங்கினாங்க.
புதிய ஆட்களும் உள்ள
இந்த மாதிரியான விஷயத்தை வந்து பிஜேபி கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் ராமர் பிறந்த இடமா இருக்கட்டும் அல்லது அவர் புகழ்ந்த இந்த அகில உலகமாக இருக்கட்டும், அங்கே வந்து இப்போ பிஜேபி தான் ஆட்சியில் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நான் தலைப்புக்கு வந்துடுறேன் கடைசியாக.
இப்போதான் தலைப்பு வரீங்களா?
ஆமாம், பின்ன இவ்வளோ நேரம் நீங்கள் ஏங்க சார் சொன்னதுக்கெல்லாம் எழுதிட்டு இருந்தேன்.
இவ்வளோ நேரம் என்ன செஞ்சீங்க? சரி, கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க.
இன்னும் முத்ரா லோன் பற்றி பேச பெரிய விஷயம் சார். முத்ரா லோன் இன்னால் வேலை வாய்ப்பு பெருகிச்சா? முத்ரா லோன் யாருக்கு கொடுப்பாங்க? பொட்டி கடை வைக்கிறவங்களுக்கு, சின்ன சின்ன என்டர்பிரனர்ஸுக்கு தான் வேலை கொடுப்பாங்க.
அதான் சார், ஒரு அரசாங்கத்தோட ஒரு புள்ளி உரம் சொல்லுங்கள் சார்.
அம்பானிக்கோ அதானிக்கோ காங்கிரஸ் கொடுத்தது இல்லையா? அம்பானிக்கோ அதானி.
இத்தனை கோடி பேர் வேலையில்லா இளைஞர்கள் இருந்தாங்க, இத்தனை கோடி பேர் இதனால வேலையில்லா திண்டாட்டத்தில் மாறி வந்துட்டாங்க, எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுன்னா அந்த ஒரு கணக்கு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டு கரெக்டு. நான் சொல்லிடுறேன், நான் ILO தான் நானும் சொல்கிறேன்.
நான் ILO கணக்கை சொல்கிறேன்.
52% இருந்த 25 வருடமாக 52% இருந்த இந்த சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடியவர்கள் கடந்த 25 வருடத்தில் 55% மாறி இருக்கிறது இந்த பத்தாண்டுகளில் தான் ILO தான் சொல்லியிருக்கு.
சரி,
அது மாதிரி எங்கேயும் இல்லை.
Self employment is out of டிஸ்ட்ரெஸ்ன்னு ILO தான் சொல்லுது.
ஆனால் ஆனால் அக்ரிகல்ச்சரில் எதுவும் குறையலை, 27க்கு 27 அப்படியே இருக்குது.
நான் வரேன். ஆ சரி,
இந்த சேலரிட் எம்ப்ளாயிஸ்லாம் தான் செல்ஃப் எம்ப்ளாய்டுக்காக வந்தாங்க அப்படின்னு.
ரைட்.
சு வெங்கடேசன் இருக்கார் இல்லையா, மதுரையில் அவர் கிளைம் பண்ணதே என்ன தெரியுமா? 19,000 பேருக்கு நான் வந்து இந்த லோன் தின வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, டெய்லி பணம் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்களுக்கு நான் லோன் வாங்கி கொடுத்துருக்கேங்கிறத அவர் பெருமையாக சொல்கிறார்.
ம் சரி ஐயா, நான் உங்கள் டைம் தான் நான் உங்களுக்கு டைம் தரேன்.
இல்லை, நான் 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 இனி இங்க விவாதத்துல வரணும்னா 20,000 ரூபாய் நான் எழுதி வைக்கிறேன். அந்த 165 சீட்டினோட பேர் இவர் சொல்லணும்.
நான் சொல்ல சொல்றேன், நான் எழுதி தரேன், எழுதி
சரி
இந்த மாதிரி
தரேன்.
சர்வர் நீங்க
சும்மா தர்மத்துக்கு வந்து
இல்லை இல்லை, இப்ப வந்திருக்க செய்தியை தான்
பேசுங்க. நிறைய
பிஜேபி மாதிரி ஒரு
படிக்கிறேன்.
கருத்து தரேன்.
மானமுள்ள கட்சிக்கு 165 சீட்டு வெறும் 10,000 வாக்கு வித்தியாசத்துல வந்ததுன்னா தூக்கு
சரி.
எங்க பல சீட்டுகளை நீங்க உத்தரப்பிரதேசத்திலையும் நீங்களும் பேசும்போது சொன்னீங்க,
போட்டு போயிருப்பான். அவன் தான் அரசியல் இருக்கிறவன்.
ஓ சரி, நிறைய
சும்மா கதை விடுறதுக்குன்னு
உத்தரப்பிரதேசத்திலையும் பல
ஐயா கொஞ்சம் நிறைய கருத்து, நிறைய கருத்து.
உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்க. அவர் பாவம் தடுக்கிறாரு,
கதையெல்லாம் இல்லை கிடையாது,
ம் ம்
சொல்லாதீங்க இந்த தகவல் வேற டிவியில பேசிப்போம்
எல்லாம் கிடையாது.
ம் யாரு பிரான்சிஸா
அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும் போது பாவம் சார். ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா 165 சீட்டாமா கிட்டத்தட்டனா
கிட்டத்தட்ட அப்படி வந்திருக்கு ஒரு செய்தி. அதை நீங்க சொல்லுங்க.
சார்? அப்படி பேசக்கூடாது துரைப்பாண்டி சார். அப்படி வந்திருக்கு ஒரு செய்தின்னு இல்லை. இப்போ நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நாங்க உட்கார்ந்து அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்
இல்லை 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 ஐயா, நான் 19
நீங்க ஒரு 19 தொகுதிக்கு சொன்னீங்க.
நான் கிளாரிஃபை பண்றேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் கிளாரிஃபை பண்றேன்.
சார்.
ஒரு நிமிஷம்.
நான் அதை முடிச்சு
16 தொகுதியில் 2000 ஓட்டு,
ஆ ஆமா,
நான் கிளாரிஃபை பண்றேன் சார்.
4000 ஓட்டு, 3 35 37, அது ஆதாரத்தோடு வந்திருக்கு, டைம்ஸ்ல வந்திருக்கு. முந்தானத்து வந்த பேப்பர் என்கிட்ட பத்திரிக்கை இருக்கு.
165 சீட்டுன்னா என்ன கேட்டுட்டு இருக்கிறவங்க
165ன்னு ஒன்றும் வரலையே, வரல வரல வரல.
இல்ல இருங்க இருங்க, நான் இப்ப எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
இவனா
நான் கிளாரிஃபை
சார்?
16
பண்றேன்.
விடுங்க, நான் வேற பேச வேண்டிய மேட்டர் வேற இருக்கு.
இல்ல,
ஐயா
ரெண்டு பேரும் முடிச்சுட்டாங்கன்னு
ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
சரி
ஒரே நிமிஷம்.
நினைக்கிறேன்.
சரி நில்லுங்க. கடைசி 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 2 நிமிஷத்துல 3 நிமிஷம்.
ரெண்டு பேரும் முடிச்சுட்டாங்க, கடைசியா பேசுறேன். ராஜ்தீப் சார் சொல்லியிருக்கிறதெல்லாம் நிறைய இருக்கு.
அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் என்ன சார் செய்ய முடியும்?
ராஜ்தீப் சர்தேசாய் போய் பேட்டி எடுக்கிறார். அவர் யாருன்னா மோடியை வந்து காதலிக்கிறவர்.
சரி சார், ரொம்ப காதலிப்பார்.
அவர் போய் நாரா லோகேஷை பேட்டி எடுக்கிறார். அவர் எப்படி பேட்டி எடுப்பாரு?
காதலிப்பார்னு எந்த அர்த்தத்தில் சொல்றீங்க?
பயங்கர அளவு 25 வருஷமா மோடியை ரொம்ப விரும்புறவர் ராஜீவ் சர்தேசாய்.
ஆமாம், ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
அவர் போய் பேட்டி எடுக்கிறாரு நாரா லோகேஷை.
நித்யானந்த சார் சிரிக்கிறார்.
நாரா லோகேஷை பற்றி அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம், தெலுங்குல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவர் எதையெல்லாம் பேசுவார், எதை பேச மாட்டாருன்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். கூட்டணி ஆட்சியை கூட்டணி தேர்தலை மட்டுமே சந்திருக்கிற திமுக ஒரு முறை கூட தன்னுடைய ஆட்சியில் கூட்டணி கட்சிகளுக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்காத திமுக மைனாரிட்டி அரசாக இருந்தது.
மைனாரிட்டியாக இருந்தபோது கூட கொடுக்கல.
ரெண்டு ஜெயலலிதா அம்மா மாற்றி மாற்றி டெய்லி சொன்னாங்க 2006.
மைனாரிட்டி கவர்மெண்ட்.
அப்போ ஆனால் கருணாநிதி ஐயா ஒரு விஷயம் சொன்னார், இது மைனாரிட்டி அரசுன்னு நீங்கள் சொல்கிறது தப்பு, இது ப்ரீ போல் அலையன்ஸ் அப்படின்னு சொன்னார்.
சரி சரி
இங்கே இருக்கிறதும் ப்ரீ போல் அலையன்ஸ் தான், வாங்கினதும் வீங்கினதும் இல்லை.
சரி சரி
அப்போது ப்ரீ போல் அலையன்ஸே பாவம் கஷ்டப்பட்டு இல்லைங்க, அதெல்லாம் தோத்துருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு ஓட்டு போட்டீங்க, நான் ஜெயிக்கல, இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, 2 வருஷம் சொடுக்கு போட்டார் ஸ்டாலின் ஐயா.
சரி சரி சரி.
கவுத்துருவேன் அதிமுகவுன்னு ஃபுல்லாக நடந்தது எடப்பாடி ஐயா இருக்கும்போது. ஏன்னா ஒரு எம்எல்ஏக்கோ ஒரு எம்பிக்கோ தெரியும் எத்தனை செலவு பண்ணி ஒரு இடத்துல தேர்தலை ஜெயிச்சிருக்கோம், திரும்ப போனால் கவுன்சிலராக கூட ஆக முடியாதுங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் கரெக்ட் Correct correct.
ஏன்னா என்ன 12 குறுநில மன்னர்கிட்டயா நிற்கிறாங்க.
சரி சரி சரி
அடுத்தது நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அக்னிவீர் திட்டத்தை பற்றி பேசணும்.
சார், கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிருங்க. நேரம்
இல்லை சார், நிறைய விஷயத்த சொல்ல விட்டுட்டு அப்புறம் ஷார்ட்டா முடியும்னா என்ன சார் அர்த்தம்?
நேரம் இல்லை,
அக்னிவீரில் மாற்றங்கள் வரணுங்கிறத வந்து பிஜேபியே சொல்லியிருக்கு.
நேரம் இல்லை. ஆ
ஆனால் அக்னிவீரை தூக்கணுங்கிறது கனவுல கூட நடக்காது. காரணம் என்னன்னா
நடக்காது. ஆ
அது கிட்டத்தட்ட ஒரு 17லேருந்து 23 வயசு இருக்கிறவங்களை இராணுவத்துக்குள்ள கொண்டு வர்றதற்காக மிகப்பெரிய திட்டம் அது.
சரி,
அதை வந்து
என்ன பர்மனன்ட் ஸ்கீமா டெம்பரரி ஸ்கீமா சார்?
ஒரு சார் குறுக்கிட ஐயா முடியட்டு, நேரம் முடிஞ்சுது.
இல்லை எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக
அது இல்லை,
ஒரு நிமிஷம்.
சார்.
வாழ்க்கையே பர்மனன்ட் டெம்பரரி தான் சார்.
சரி சரி சரி
சார்
இதெல்லாம்
அதை வந்து நாம சொல்ல முடியாது.
சார்
பிலாசபிக்கலா தான் பேசுறாங்க.
சார், நீங்கள் சத்தம்
அதெல்லாம்
கேள்வி கேட்டா
நேரம் ஆயிட்டு.
அக்னி பாத்துங்கிறது
பதில சொல்லுங்க சார்.
அக்னி பாத்துங்கிறது
துரைப்பாண்டி
இளைஞர்களை நாடு
திட்டம்.
ஐயா ஐயா சொல்லி முடிக்கட்டும், ஐயா சொல்லி முடிக்கட்டும்.
இருங்க இருங்க
வருஷத்துக்கு ராணுவத்துல எடுத்துட்டு
ஓ சார், முடிய டைம் முடிஞ்சது. ஆ சரி, ரைட்.
இருங்க, 4 வருஷத்துக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள வேற வேலையை பார்க்க வைக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சும்.
அந்த விளக்கம், அதை விளக்கம் தேவையில்ல. அக்னிவீர். ஆ சரி,
பணம் முடிப்பு கொடுத்து
கேள்வி தப்பா
ரைட் ரைட்
அனுப்புகிறாங்க.
கேட்குறாங்க.
ரைட்.
அடுத்தது ரொம்ப முக்கியமானது,
ம் குயிக்.
யோகி ரொம்ப சின்ன வயசு. ரஜினி போய் அவர் காலில் விழுறாரு, விளக்கம் கொடுக்குறாரு. சாமியார்னா நான் காலில் விழுந்துருவேன்.
காலைல விழுந்தேன்.
ஆனால் ஒரு பதவி ஏற்பு விழாவில் பீகாரில் முதலமைச்சர் அவர் அந்த இடத்துல அதை பண்றாருன்னு சொன்னா அதுதான் அங்கத்திய பாரம்பரியம்.
அது பாரம்பரிய வழக்கம்.
அதை நீங்க இங்க உட்காந்துட்டு நம்ம ஊர்ல காலில் விழுற மாதிரி அப்படியே காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி நீங்க யோசிக்க கூடாது.
இல்லை இல்லை இல்லை. ஆ ரைட் சார்.
ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா, கருணாநிதி ஐயா சொன்னாங்க இல்லையா, 1,90,000 வாக்குல தான் ஜெயிச்சிருக்காரு.
சரி ஐ சரி, ரைட் ரைட்.
600 வாக்குல ஜெயிச்சார் கருணாநிதி ஐயா. முதல் தேர்தல் இல்ல, 6வது தேர்தல்ல.
சரி சரி,
கேள்வி அது இல்லைங்க.
ஸோ
ரைட் ரைட்.
நீங்க ஏங்க
நம்ம பேசுவோம்.
இதெல்லாம் நீங்க என்ஜாய் பண்ணுங்க மக்கள்.
ம் சரி, முடிஞ்சுது.
நான் ஒன்று சொல்றேன், சொடுக்கு போட்டு சொடுக்கு போட்டு 5 வருஷமா கை வீங்கிறத தவிர வேற எதுவும்
ரைட்.
ஒரு
நன்றி சார்,
நடக்காது.
வருஷம்
நன்றி
சார்,
அருமை.
தாண்டுவீங்களான்னு பார்ப்போம்.
அது
சார்
நன்றி நன்றி நன்றி
சிஏஏவா இருக்கட்டும்,
ஒரு
இது வந்து
நன்றி
வருஷம் தாண்டுறீங்களான்னு பார்ப்போம்.
யூசிசியா இருக்கட்டும், அது
நன்றி நன்றி.
பாஜக
ரைட்
வந்து ஒரு நாடு
மக்கள்
நேயர்களே,
ஒரு தேர்தலா இருக்கட்டும்,
முன்னால்
ஒரு வருஷம் தாண்டுறீங்களான்னு பார்ப்போம்.
எதுலையும் எந்த ஒரு
அந்நியப்பட்டு நிற்கிறது என்பதற்கான
போதும் போதும்
பாதிப்பும்
உதாரணம் தான்.
போதும்.
வெறும் 240 தொகுதியில
பிஜேபியோடைய இந்த ஆட்சியில
ரைட்
ஜெயிச்சிருக்காங்க.
வராது.
நேயர்களே,
அவங்க சொன்ன 300 வரல, 400 வரல,
வருத்தப்படுறவங்க வருத்தப்படலாம்,
துரைப்பாண்டியன் சார், இந்த
அதுதான் உண்மை.
கவலைப்படுறவங்க கவலைப்படலாம், ரொம்ப சோகமா உட்கார்றவங்க சோகமா உட்கார்ந்து.
நிகழ்ச்சியினூட நம்மோடு கலந்து கொண்ட அரசியல்